தமது ஆட்சியின் கீழ் பொருளாதாரத்தை மேம்படுத்தி வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டதன் பின்னர் கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள மாணவர்களில் எட்டு லட்சத்து பத்தாயிரம் மாணவர்கள் மந்த போசனையுடன் உள்ளதாக அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. கர்ப்பிணி தாய்மார் போசாக்கற்ற உணவையே உட்கொள்கின்றனர். உரிய தொழில் வாய்ப்பில்லை. தொழிலின்றி வெளிநாடுகளுக்கே செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. வர்த்தகம் ஒன்றை முன்னெடுக்க முடியாத நிலை. கடன் பெற்றவர்களில் பெரும்பாலானோர் இன்று அதனை செலுத்த முடியாது தவித்து வருகின்றனர். ஒரு சிலர் உயிரையும் மாய்த்துக் கொள்கின்றனர். நாங்கள் கட்டம் கட்டமாக பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுப்போம். அதன் மூலம் அனைவரின் வாழ்வும் சுபீட்சம் அடையும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார்.